தர்மபுத்திரர் பீரியட்ல ரெண்டு விவசாயிகள், ஒருத்தர் தன்னுடைய விவசாய நிலத்தை இன்னொருத்தருக்கு வித்தார், இன்னொருத்தர் வாங்கினார்.
ம். ம்.
இந்த வாங்கினவன் இருக்கார் இல்லையோ, அவர் போய் தன்னுடைய நிலத்தை உழுத உழுத உடனே அந்த பூமியில ஒரு பானை முழுக்க தங்க காசு அவருக்கு கிடைச்சது.
ம். ம்.
ஓகே, உடனே அவர் என்ன பண்ணார், பூமியை வித்தவர் எனக்கு பூமியை தான் வித்தார், அதுக்குள்ள இருக்கக்கூடிய தங்க காசுக்கு நான் சொந்தக்காரன் இல்ல, அதனால யார் என்கிட்ட பூமியை வித்தாரோ அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருவேன் அப்படின்னு கொண்டு வந்து கொடுக்குறார்.
ஓகே. ஓகே. ம். ஓகே.
நீங்க இதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. இவன் என்னடா கதை அடிக்கிறா நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க.
அ.
இதனுடைய கிளைமேக்ஸ் சொல்லச்சே உங்களுக்கு புரிஞ்சிடும். வாங்கினவர் இருக்கார் பாருங்க, அவர் ஆ கொண்டா அப்படின்னு சொல்லல.
ம். ம்.
இந்த வரப்பா நாலு தலைமுறையா அந்த பூமியை நான் உழுந்துட்டு இருக்கேன், நாலு தலைமுறையா உழுது வச்சா எனக்கு ஒரு நாள் கூட அதுல ஒண்ணுமே கிடைக்கல, கல்லு மண்ணு முள்ளு தான் கிடைச்சது எனக்கு.
ம். ம். கிடைக்கல. ம். ம்.
இப்போ நேத்து ராத்திரி உனக்கு வித்திருக்கேன், இன்னைக்கு காத்தால நீ வாங்கிட்ட, நீ வாங்கின நாளையில உனக்கு நீ உழுத உடனே அந்த பானை உனக்கு கிடைச்சிருக்கு.
ம். ம்.
எப்ப நிலத்தை வித்துட்டனோ அப்ப அதுல கீழே கிடைக்கிறது மேல கிடைக்கிறது எல்லாமே உனக்கு தான் சொந்தம், அதனால எனக்கு கொடுக்காது அப்படின்றவர்.
உனக்கு. ம்.
இதுதான் கேஸு.
ம். ம்.
தர்மபுத்திர சங்கடத்துல இருக்க, இது எப்படி தீர்ப்பு சொல்வீங்க?
ம். சொல்லவே முடியாது.
Court adjourned for sixty years சில பேர்
ம்ஹ்ம். கரெக்ட்டு.
இல்லையா? என்ன தீர்ப்பு அறுபது வருஷத்துக்கு தள்ளி வைக்கிறேன், வேற என்ன பண்றதுன்னு.
ஒண்ணும் பண்ண முடியாது.
அந்த மாதிரி கிருஷ்ணனை பார்த்தார்.
ம்.
கிருஷ்ணன் சொன்னார், அந்த பானை எங்கே வை, அரசாங்க கஜானால வை, அரசாங்க கஜானால வை.
ம். ம்.
வந்து ஒரு ஒரு மாசம் கழிச்சு இந்த கேஸை மறுபடியும் ஹியரிங் கூப்பிடு அப்படின்ட்டு. சரி ஓகே அப்படின்ட்டு தர்மபுத்திரர் அவளும் போயிட்டான். அரசாங்கத்துல ஒப்படைச்சிட்டோம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு போய் ஒரு மாசம் கழிச்சு வரா.
ம்.
வந்தா இப்ப கேஸ் என்ன தெரியுமா, நிலத்தை வித்தவன் இருக்கானே சார், நிலத்தை மட்டும் தான் வித்தா அதுக்குள்ள இருக்க புதையல் எனக்கு தான் சொந்தம்ன்றான்.
ம். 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 மாறி ம்.
வாங்கினவன் இருக்கான் பாருங்க, அவன் எப்ப நிலம் எனக்கு வந்துட்டோ அப்ப உள்ள இருக்கிறது மேல இருக்கிறது கீழே இருக்கிறது எல்லாம் எந்த சொந்தம்ட்டான்.
ம். ம்.
கேஸே மாறி போச்சு.
மாறிப்போச்சு. ம். ம். ம்.
புரிஞ்சு போச்சா?
ஆமா.
அப்போ தர்மபுத்திர பார்த்தார், இங்க பாருடா, நிலம் நீ வித்த ஓகே, இவன் நல்லா வாங்கினான், ஆனால் புதையல் எதுவா இருந்தாலும் அது அரசாங்கத்துக்கு தான் சொந்தம்ட்டு.
ம். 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 <laughs>
நாம எதுக்கு இப்படி ஒரு தீர்ப்பு சொன்னோம், இது நம்முடைய தீர்ப்பு மாதிரி இல்லையே, என்ன நமக்கு what happen to us to me அப்படின்ற மாதிரி அவர் ஃபீல் பண்ணினார்.
ம். ம்.
ஆஹ் நமக்கு என்ன ஆயிடுத்து அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணி அங்கேருந்து கிருஷ்ணன் கிட்ட போய் சொன்னார்.
ம். ம். ம்.
கிருஷ்ணன் நான் கேலண்டர் பார்த்தியான்னார். பார்க்கல, என்ன களி போறது ஒரு வாரம் ஆறுது,
<laughs>
போன வாரம் வரல கொஞ்சம் தர்மம் இருந்தது, அந்த மக்களுடைய மைண்ட்ல ஒரு தர்ம மென்டாலிட்டி இருந்தது.
ஆமா. இந்த வாரம் இல்ல. ம். ம்.
சோ வித்தவன் வாங்கினவனுடைய மைண்ட் செட்டப் வேற, உன்னுடைய மைண்ட் செட்டப் வேற.
ம்.
பட் இப்ப களி பிறந்துருத்துறா தர்மபுத்திரா, மக்களுக்கும் பேராசை அதிகமா போயிடுத்து, ராஜாக்களுக்கும் பேராசை அதிகமா போயிடுத்து.
உண்மை. ம். ம்.